Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவினை கேட்ட நிமிடத்திலிருந்து சற்று நேரத்தில் உன் வாழ்வில் மகிழ்ச்சிகரமான செய்தி காத்திருக்கிறது. அதனால் உனக்கு மகிழ்ச்சியான நேரமும் மகிழ்ச்சியான நாளும், அதேபோல் நல்ல நேரம் தொடங்கினால்தான் இந்த பதிவினை உன்னால் கேட்க முடியும். அதேபோல் இதை முழுவதுமாக கேட்பவர்களுக்கு சற்று நேரத்தில் மகிழ்ச்சிகரமான செய்தி காத்திருக்கிறது. என்ன என் பிள்ளையே, உன் தாய் மீது நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் நீ இதை கேட்டே ஆக வேண்டும். அல்லது என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் இதை தள்ளிவிட்டு நீ செல்லலாம். என்னை யார் முழுவதுமாக நம்புகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் என் வாக்கானது நிச்சயம் பலிக்கும். அதேபோல் என்னை நினைப்பவர்களை நான் என்றும் கைவிட மாட்டேன். நான் அவர்கள் இல்லத்திற்கு சென்று அவரது குறைகளை நிறைவேற்றி அவர்களுக்கு நன்மையை செய்துவிட்டு வருவேன். அதனால் என் பிள்ளையே, வாழ்க்கையில் என் வாக்கு உன் கண்ணில் பட்டுவிட்டால் உடனடியாக கேட்டுவிடு. உன் வாழ்வில் மிக பெரிய மாற்றம் என்பது நிச்சயம் நிகழும். என் செல்ல பிள்ளை, பல நாட்களாக பல வேதனையில் இருக்கிறாய். ஒவ்வொரு நாட்களும் அந்த வேதனையானது எப்படிப்பட்டது என்றால், என் தங்கப்பிள்ளை அழுது புலம்பும் அளவிற்கு மிகவும் அதனை காயப்படுத்துகிறது. அதனால் என் தங்கமே, இந்த பதிவு அசாதாரணமாக உன் கண்ணில் படவில்லை. அதனால் நீ அலட்சியப்படுத்தவும் வேண்டாம். என்னுடைய லீலையால் மட்டுமே இந்த பதிவு உன் வாழ்வில் வந்திருக்கிறது. இந்த விஷயமானது உன் வாழ்வில் எப்படிப்பட்டது தெரியுமா? ஒருவர் உன் வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பினை கொடுக்கும் பொழுது அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் நடந்து முடிந்த கஷ்டங்களையும் நடந்து கொண்டிருக்கும் கஷ்டங்களையும் நடக்கவிருப்பதையும் நினைத்து நினைத்து உன் குழந்தை புலம்பிக் கொண்டும் அழுது கொண்டும் இருக்கிறாய். மற்றவர் தூற்றும்படி போற்றும்படி பேசக்கூடிய நபரும் உன்னை இழிவாக பேசக்கூடிய நபர்களையும் தான் நீ இழந்திருக்கிறாய். மற்றவரெல்லாம் நல்லவராக ஆகிவிட்டார்கள். ஆனால் நல்லது மட்டுமே செய்த நீ அவர்களுக்கு கெட்டவராக மாறிவிட்டாய். இதேபோல் அவர்களுக்கு யார் இருக்கிறார்கள் என்று நான் அவர்களுக்கு அனைத்தையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று வழிகாட்டி வழிகாட்டி இப்போது நடுத்தெருவில் உன்னை நிற்க வைத்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் நன்றாக வாழ்கிறார்கள்.
ஆனால் என் தங்கப்பிள்ளையே, இது எத்தனை நாட்களுக்கு? நல்லது எது கெட்டது எது என்று உனக்கு உணர்த்தவே நான் வந்துள்ளேன். அதேபோல் உனக்கு வெற்றிகளை கொடுக்க வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் உன்னை வீழ்த்த எவரும் இல்லை. உன் தோளை தட்டி கொடுக்க இந்த உலகத்தில் எவரும் இல்லை என்று நான் உனக்காக வந்திருக்கிறேன். உனக்கு ஊக்கத்தை கொடுக்கவும் வெற்றிகளை கொடுக்கவும் நானே வந்துள்ளேன். எதற்கும் கலங்காதே என் பிள்ளையே, உன் அம்மா உனக்கு துணையாக இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.